ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காரக்குழம்பு சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காரக்குழம்பு செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆனோடனே ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அப்புறம் வெறும் மிளகாத்தூள் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுருங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு அதை மூடி விட்டுருங்க. நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சிக்கோங்க. இப்போ காய்கறி நல்லா வெந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளியை ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு நல்லா அதை கிளறி விட்டுட்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். அடுத்து நம்ம சொரக்காய் கூட்டு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி சிறுபருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அடுத்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை அதில் சேர்த்துருங்க. அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே அது வெந்துடும். அடுத்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை அதில் ஆட் பண்ணுறேங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். நல்லா கிளறிட்டு அது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆனோடனே நம்ம கூட்டில் அதை ஆட் பண்ணுறோங்க. இப்போ தாளித்து அதில் கொட்டினோடனே நம்ம சொரக்காய் கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட சாதத்துக்கு நம்ம வச்சுருக்க காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த காரக்குழம்ப சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காய்கறி மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம சொரக்காய் கூட்டும் ரெடி, அதையும் வச்சாச்சு. அடுத்து ரெண்டு அப்பளம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.